தந்தை விஜயால் மகன் சஞ்சய் வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கல். பகிர் கிளப்பிய தகவல். நடிகர் விஜயின் மகன் சஞ்சய் இயக்குனராக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறார. லைகா நிறுவனம் தயாரிப்பில் உருவாகும் படத்தை இயக்கவுள்ள சஞ்சய் இப்படத்திற்கான முன் தயாரிப்பு பணிகளில் தற்போது ஈடுபட்டுள்ளார். தந்தை விஜயால் மகன் சஞ்சய் வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கல். பகிர் கிளப்பிய தகவல். நடிகர் விஜயின் மகன் சஞ்சய் இயக்குனராக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறார. லைகா நிறுவனம் தயாரிப்பில் உருவாகும் படத்தை இயக்கவுள்ள சஞ்சய் இப்படத்திற்கான முன் தயாரிப்பு பணிகளில் தற்போது ஈடுபட்டுள்ளார். அவர் வேறு யாருமில்லை, நடிகர் சிவகார்த்திகேயன் தான். ஆம், சிவகார்த்திகேயனிடம் தன்னுடைய முதல் படத்தின் கதையை சஞ்சய் கூறியுள்ளார். ஆனால் இது எனக்கான படம் கிடையாது, என்னுடைய படம் என்றால் அதில் சில கமர்ஷியல் விஷயங்கள் இருக்க வேண்டும் என கூறி சஞ்சய் சொல்லிய கதையை நிகரித்து விட்டாராம் சிவா. கமர்ஷியல் விஷயங்கள் இல்லை என்று சொல்லி சிவகார்த்திகேயன் நிராகரித்ததாக சொல்லப்பட்டாலும் மறுபக்கம் விஜயும் இதற்கு ஒரு காரணம் என கூறப்படுகிறது. தனது தந்தை விஜயின் ஆசி இல்லாமல் தான் சஞ்சய் இயக்குனராக அறிமுகமாகி இருக்கிறார் என்றும், இந்த நேரத்தில் சஞ்சய் கதையில் படம் நடித்தால் நாம் விஜயின் அதிருப்திக்கும் ஆளாக வேண்டும், விஜயின் ரசிகர்களின் கோபத்திற்கு ஆளாக வேண்டும் என்று நினைத்து தான் சஞ்சய் கூறிய கதையை வேண்டாம் என சிவகார்த்திகேயன் நிராகரித்தார் என பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் கூறியுள்ளார். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.